ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் புனே நகரில் நடந்த ஒரு சம்பவம் இந்தியாவின் ஆயுதப் போராட்டத்தின் புதிய சரித்திரம் தொடங்கியது என்று சொல்லப்படுகிறது. அப்போது புனேயில் பெரும் பிளேக் நோய் தொற்று பரவியிருந்தது. இந்த நிலைமைக்காக காலனித்துவ ஆட்சி அதிகாரிகள் எபிடெமிக் டிசீசஸ் ஆக்ட் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு என்னும் சட்டத்தின் கீழ் புதிய அதிகாரங்களை பெற்றார்கள். நோய் தொற்று காலத்தில் திடமான நிர்வாகம் அவசியம்தான். ஆனால் புனே பிளேக் கமிஷனர் வால்டர் ராண்ட் தனது அதிகாரங்களை மிக மோசமாக பயன்படுத்தினார். சிப்பாய்கள் வீடுகளை சோதித்து சொத்துக்களை எரித்து அழித்தனர். பெண்களை துன்புறுத்தினர் மற்றும் ஆலயங்களை அவமதித்தனர். பிளேக் பாதிக்கப்பட்டவர்களை பலவந்தமாக தங்குமிடங்களில் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அங்கே உணவோ வசதிகளோ இல்லை. இத்தகைய தொற்றுகள் புனேகரர்களுக்கு புதிதாக இல்லையென்றாலும் ராண்டின் ஆணவம் அவர்களை வெகுண்டெழச் செய்தது. இந்த செயற்பாட்டை பத்திரிகையாளர் திலகர் தனது கேசரி ஆவணத்தில் கடுமையாக விமர்சித்தார். திலகின் கட்டுரைகள் பலரிடமும் அதிர்வை ஏற்படுத்தின. அந்தச் சகோதரர்கள் தாமோதர் மற்றும் பாலகிருஷ்ணர் சபேகர் ராண்டை கொன்று தண்டிக்க முடிவு செய்தனர். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு ஜூன் இருபத்திரண்டாம் தேதி ராண்டு உட்பட அதிகாரிகள் ராணி விக்டோரியாவின் வைர விழா நிகழ்ச்சிக்கு சென்றார்கள். இரவு பிச்சு இருட்டாக இருந்தபோது கணேஷ்கிண்ட் சாலையில் சபேகர் சகோதரர்கள் பிஸ்தோல்களை எடுத்துக்கொண்டு ராண்டின் வாகனத்தை துரத்தினர். முதல் வாகனத்தின் மீது பாலகிருஷ்ணர் தாக்கியபோது ராண்ட் என்று நினைத்தது அவரது துணை சார்லஸ் ஐயர்ஸ் தான். பிறகு ராண்ட் சவாரி வந்ததும் தாமோதர் அவரை நேரடி சுட்டார். ராண்ட் பலத்த காயத்துடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சில நாட்களில் இறந்தார். இந்த சம்பவம் ஆங்கிலேய அதிகாரிகளை அதிர வைத்தது. தகவல் வழங்குபவருக்கு ரூ இருபதாயிரம் பரிசு அறிவிக்கப்பட்டது. சபேகரர்களின் பழைய துணைதளவாளிகளான திராவிடர் சகோதரர்கள் தகவலை உடைத்துக் கொடுத்தனர். தாமோதரும் பாலகிருஷ்ணரும் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டார்கள். ஆனால் மூன்றாவது சகோதரர் வாசுதேவ் தகவல் கொடுத்தவர்களை வேட்டையாடி கொன்றார். அவரும் பிடிபட்டு தூக்கிலிடப்பட்டார். இந்த சம்பவங்கள் இந்தியாவின் பல இடங்களில் சலசலப்பை உருவாக்கின. திலகர் சம்பவத்திற்கு நேரடியாக தொடர்பில்லாவிட்டாலும் ஆயுதப் போராட்டத்திற்கு தூண்டல் அளித்ததாக கைது செய்யப்பட்டார். சபேகர் சகோதரர்கள் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பலருக்கும் புதிய உந்துதலாக அமைந்தனர். அந்தச் செய்தியை கேட்ட சிறுவனாக இருந்த விநாயக் சாவர்க்கர் தனது குடும்ப கோவிலில் கடவுளுக்கு முன்னால் கண்ணீர் மல்க சத்தியம் செய்தார். இந்தியா விடுதலையாகும் வரை ஆயுதப் போராட்டம் செய்வேன் என்று உறுதியானார். பின்னர் சாவர்க்கரும் அரவிந்தோ கோஷும் இந்தியாவை விடுதலை செய்ய உணர்வுபூர்வமான அடித்தளங்களை அமைத்தனர்.
வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.